அப்ப 25 24 வயசுலாம் கல்யாணம் பண்ணக்கூடாதா?
அவசரப்பட்டு என் வாழ்க்கை இழக்காதே, அவசரப்பட்டு என் வாழ்க்கை இழக்காதே.
யார் சாமி இவன்?
25 வயசுக்கு மேல. அப்ப நீங்க சொல்லுங்க 30 வயசு அப்படியா?
இருக்கலாம்.
இருக்கலாம். ஏன் நீங்க கல்யாணம் பண்ண மாட்டேன்றீங்க? அதாவது எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது சிறந்தது ஆண்கள்?
30.
பெண்கள் ஒரு 23 24 வயசுல.
அதே ஆண்களுக்கு அப்படி பெண்களுக்கு எப்படி?
நானே லேட்டாகி இப்போ கல்யாணம் முடிச்சது கவலையில நிற்கிறேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
விட்டு கொடுத்து வாழ்றீங்களா?
ஓ, விட்டு கொடுத்து வாழ்றோம்.
நம்பலாமா?
நம்பலாம்.
புரிந்துணர்வு முக்கியம்.
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக அந்த வீட்டில் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், இத்தனை வயசுக்குள்ள வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்லாம் கேட்டிருப்பாங்க. இப்போ நாங்கள் வெள்ளவத்தில் நினைக்கிறோம், இங்கே கொஞ்சம் பேர் சந்திக்க போகிறோம். அவங்கள்ட்ட சந்திச்சு கேட்டு பார்ப்போம். கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்ற வயசு, அதாவது எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணால் சிறப்பாக இருக்கும், வாங்க கேட்டு பார்ப்போம். உங்களோட பேர் என்ன?
தர்ஷிகா.
உங்களோட?
சஞ்சீவ்.
ஓகே. ரெண்டு பேர் வெள்ளவத்தில் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நாங்கள் வவுனியா.
வவுனியா.
இன்றைக்கு இங்கே வந்தாங்க, விசிட் பண்ணாங்க.
இங்க பாருடா, ஊருக்கு புதுசா முல்ல.
கல்யாணம் பண்றதுக்கு ஏற்ற வயசுன்றா எத்தனை வயசு?
ஆண்கள் ஒரு 25 தொடக்கம் 27. ஓகே.
பெண்கள்
23லேருந்து 25 வயசு.
ஆண்கள் வந்து எப்படி 30 35 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணாதான் இப்போ நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, உண்மையா?
இல்லை, நான் மாதிரி ஒன்றைக்குள்ள 27 வயசு. நாங்கள் ஓகே தான் இருக்கோம்.
ஓகே. அண்ணன் வந்து 27 வயசுல வந்து கல்யாணம் பண்ணதால வந்து சந்தோஷமா இருக்காரு. எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணா சிறப்பா இருக்கு சொல்லுங்க?
சரி, கல்யாணம் முடிக்கிற ஐடியாவே இல்லை.
உங்களுக்கு இல்ல. சரி, எத்தனை வயசுல ஒரு ஆண்கள் கல்யாணம் பண்ணா சிறப்பா இருக்கு?
ஒரு 25க்கு மேல.
ஏன் 25க்கு மேல? 20 வயசுல கல்யாணம் பண்ணக்கூடாது?
கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை பார்க்கலாம் வேணுமே.
ஃபேமிலியை பார்க்கணும், அதனால 25 வயசுக்கு மேல. அப்ப நீங்க சொல்லுங்க 35 வயசு அப்படியா?
இருக்கலாம்.
இருக்கலாம். ஏன் நீங்க கல்யாணம் பண்ண மாட்டேன்றீங்க? என்ன காரணம்? பல அடிகள் வாங்கிருக்கீங்க. உங்களோட பேர் என்னக்கா? திலகா. திலகா சொல்லுங்க, அதாவது எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது சிறந்தது ஆண்கள்?
30.
ஆண்கள் வந்து எத்தனை வயசுல வந்து கல்யாணம் பண்றது சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 28 வயசு.
28. அப்ப பெண்கள் வந்து எத்தனை வயசுல வந்து கல்யாணம் பண்ணா சிறப்பா இருக்கும்?
பெண்கள் ஒரு 23 24 வயசுன்னா.
அதே ஆண்களுக்கு அப்படி பெண்களுக்கு எப்படி? என்ன காரணம்?
பெண்கள் ஒரு 18 20 வயசாக்க கொஞ்சமா மெச்சுவர்ட் ஆகிடும்.
இப்ப எத்தனை வயசுல வந்து பெண்கள் சண்டை பிடிக்கிற வந்து நிப்பாட்டுவாங்க?
அது நிக்க மாட்டேன், முடிவே இல்லை.
அதுக்கு முடிவே இல்லை.
அது 50 60 80 வயசானாலும் சண்டை பிடிக்கும்.
90 100 ஆனாலும் சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க.
அது சண்டை பிடிக்கல ஒரு சந்தோஷம் தானே.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஆண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது சிறப்பா இருக்கும்?
26.
26. ஏன் சரியா 26ன்னு சொல்றீங்க?
அந்த வயசு ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த வயசு 27ம் கூடாது, 25ம் கூடாது, 26 ஓகே. பெண்கள்?
பெண்கள் 25.
பெண்கள் வந்து 25. ஆண்கள் வந்து எத்தனை வயசுல வந்து கல்யாணம் பண்ற சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
25க்கு மேல.
25க்கு மேலே. 25 கீழே பண்ணா என்ன கல்யாணம்?
அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும் தானே. வேற
நம்மட சங்கத்தாக்கள், அதாவது ஆண்கள் எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது சிறப்பா இருக்கு?
இது என்னடா கடவுளை கேட்டு நானே லேட் ஆகி கல்யாணம் முடிச்சது கவலையில நிக்கிறேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இல்ல இப்ப எல்லாம் சொல்றாங்களே 30 35 வயசுல கல்யாணம்.
இல்ல இல்ல, நீ போக போக ஜெனரேஷன் 15 18 வயசுல கல்யாணம் முடிச்சா கல்யாணம் முடிச்சிருவாங்க நினைக்கிறேன். 15 18 வயசுல கல்யாணம் முடிச்சா கல்யாணம் முடிச்சிருவாங்க நினைக்கிறேன்.
சொல்லுங்க ப்ரோ, ஆண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணா சிறப்பா இருக்கு?
ஒரு 28 வயசுக்கு மேல.
28 வயசுக்கு மேல வந்து கல்யாணம் பண்ணா சிறப்பா. ஏன் 28 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணா என்ன பிரச்சனை?
குறிப்பிட்ட எல்லாம் தேடிக்கலாம்ல, குறிப்பிட்ட தேடிக்கிட்டு.
அப்ப இப்ப கல்யாணம் உங்களுக்கு?
நீ பாப்போம் இதை முடிச்சிட்டு.
ஓகே, பெண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணா சிறப்பா இருக்கு?
அதே நீ பெண்கள்ட்ட தான் கேட்கணும்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
சொல்லுங்க, எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும் ஆண்கள்?
கல்யாணம் பண்ண ஐடியாவே இல்லை.
ஆண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்?
19 20.
19 20. ஏன் அப்படி சொல்றீங்க? எல்லாருமே சொல்றாங்க 25 26 வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்,
ஜாலியா இருக்கும் தானே.
இந்த ஆண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது சிறப்பா இருக்கும்?
ஒரு 28 29 வயதுல.
பெண்கள் வந்து எத்தனை வயசுல முடிச்சா நல்லா இருக்கும்?
அவங்க ஒரு 26 27.
அப்ப நீங்க எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணீங்க?
நான் 28.
28. அப்ப நீங்க சண்டை பிடிக்கிறதே இல்லையா?
இல்ல, சண்டை பிடிச்சாலும் சண்டையே பேசி முடிச்சு கொள்வோம்.
விட்டு கொடுத்து வாழ்றீங்களா?
ஓ, விட்டு கொடுத்து வாழ்றோம்.
நம்பலாமா?
நம்பலாம்.
புரிந்துணர்வு முக்கியம்.
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
இந்த ஆண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்?
பண்ணாமே இருந்தா நல்லா இருக்கும். பண்ணாமே இருந்தா நல்லா இருக்கும்.
பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும். பழத்தை அடி வாங்கிருக்கீங்களா?
ஒரு 30க்கு.
30.
30 ஓகே.
அப்ப 25 24 வயசுல கல்யாணம் பண்ணக்கூடாதா?
அவசரப்பட்டு என் வாழ்க்கை இழப்பானே, அவசரப்பட்டு என் வாழ்க்கை இழப்பானே.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இந்த ஆண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது சிறப்பா இருக்கும்?
இப்போ என்னென்னா ஒரு விஷயம், இந்த இளம மலரும் பருவம் இருக்காது சொல்லுவாங்க, குமராவன பிறகு வரும்னு சொல்லி. அது அதான் இளம மலரும் பருவம்.
சரி, ஓகே.
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
ஆண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது சிறப்பா இருக்கும்?
அதுனா ஒரு 25க்கு அப்புறம்.
25 வயசுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணா சிறப்பா இருக்கு. என்ன காரணம்?
25க்கு அப்புறம் நல்ல ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். பொதுவாக அந்த வயசுல எல்லாரும் எப்படி சொல்கிறது, ஃபினான்ஷியலாக நல்ல ஒரு லெவல் இருக்க யோசிப்பாங்க.
ஆண்கள் இருக்காங்க தானே, அவங்க வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது சிறப்பா இருக்கு?
அவங்க நீ செட்டில் ஆகிட்டு தானே கல்யாணம் பண்ணணும்.
பெண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது நல்லது?
25 வயசுக்கு மேலே.
25 வயசுக்கு மேல.
காரணம்
காரணம் அவங்க தானா? என்ன காரணம்?
என்னது?
என்ன காரணம்?
எனக்கு தெரியாது, நானா வெள்ளனாவே கல்யாணம் முடிச்சிட்டேன்.
நீங்க நேரத்தையே கல்யாணம் பண்ணிருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்களா?
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய.
பெண்கள் வந்து கொஞ்சம் வெள்ளனாவே முடிச்சிடணும் இல்லையா? 22 வயசு, 23 அதுதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
22, 23. நான் நினைக்கிறேன் நீங்க அந்த வருஷம் தான் கல்யாணம் பண்ணிக்க போகணும். அப்படியா?
இல்லை, நான் 17 17.
18 வயசு. வெள்ளவத்தைக்கு வந்திருந்தோம். வெள்ளவத்தையில வந்து நிறைய பேரை சந்திச்சிருந்தோம். எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, அதாவது இந்த ஆண்கள் வந்து அதிகமாக 28 27 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து 25 இல்லாட்டி 24 வயதுக்குள்ள வந்து கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோக்களை வந்து நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணால் சிறப்பாக இருக்கும், பெண்கள் வந்து எத்தனை வயசுல கல்யாணம் பண்றது சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம்னு சொன்னா, இந்த வீடியோக்கெல்லாம் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததான் வந்து என்ன கேள்வி கேட்கலாம், எப்படியான கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.